முழங்கால்ல இருந்து கீழே பாதம் வரைக்கும் மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேஷண்ட் மத மதப்படுறவங்க பாதத்தில் மட்டும் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து பாதத்தில் மட்டும் சொல்லுவாங்க, சிலர் பாதத்துக்கு மேலேயும் சொல்லுவாங்க. இவருக்கு முழங்கால் வரைக்குமே மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப சிவியர் ஆனதுக்கப்புறம் தான் இங்கே வந்தார். நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி, நிறைய நியூராலஜிஸ்ட்டு, பெரிய பெரிய ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே பார்த்துருக்காரு. சர்ஜரி பண்ணுவோம், பட் சர்ஜரி பண்ணாலும் இது இம்ப்ரூவ்மெண்ட் வருமா வராதா அப்படிங்கிறத அவங்களால உறுதியாக சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் அவர் இருந்தார். இங்கே வந்து ஒரு லெவன் டேஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு.
இப்போ ஓரளவுக்கு கால் வந்து அதே ஆட்டோமேட்டிக்காக போகுது சார்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி ஸ்பிங்கர்லாம் பார்த்தீங்கன்னா முதல் இவ்வளோ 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 டென்ஷன்லாம் இல்லை சார்.
ஓ, கால் விரல் வந்து இப்படி மடக்கி நீட்ட முடியாது.
இவ்வளோ மடக்கி நீட்ட முடியாது சார். அதே மாதிரி இந்த கவு நார்மல் செப்பல் போட முடியாது சார்.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த கவுனஸ் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல சார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விரல் இப்படி தான் சார் இருக்கும், இப்படி தான் சார் இருக்கும்.
இப்போ பரவாயில்ல, இப்போ விரிஞ்சிருக்கும். ம் இப்போ ஒட்டிருச்சு.
இந்த மாதிரி ஒட்டாது சார். ஒட்டி ஆமாம் சார்.
இப்போ பதினோரு நாளில் நல்லாவே ஒட்டிருச்சு சார். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் பாத மதமதப்பு, சிவியர் மதமதப்பு. நியூரோபதியிலேயே வந்து இந்த பேஷண்ட் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவர், வெல்டிங் ஒர்க் பண்ணுறவர். ஸோ வெல்டிங் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப நேரம் உட்காந்தோ இல்லை ஒரே பொசிஷனில் கண்டினியூஸாக இருந்து வேலை பார்ப்பாங்க. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் என்ன ஆக ஆரம்பிச்சிருக்குன்னா, முதுகு தண்டுவடத்தில் ஜவ்வு விலகி இடுப்புலேருந்து ரெண்டு காலுக்கு போகிற நரம்புமே அழுத்தம் ஏற்பட்டு அதனால தான் அவருக்கு இந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாகவே வந்து மத மதப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. அவரோட பேர் கார்த்திக், வயசு வெறும் முப்பத்தி நாலு, அஞ்சு வருஷமாக கால் மத மதப்பு. அவரால் டைல்ஸ்லையும் நடக்க முடியாது, அன்இவன் சர்ஃபேஸ் ரோட்லையும் நடக்க முடியாது. நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாரு, தள்ளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக ஒரு செப்பல் போடலாம் அப்படின்னா அவரால் வார் வச்ச செப்பல் தான் போட முடியுமே தவிர நார்மல் செப்பல் போட முடியாது. நார்மலாக செப்பல் போடும்பொழுது கட்டை விரலும் அடுத்த விரல் வச்சு பிடிக்கிறது அவரால் பிடிக்க முடியாது, கால் இப்படி உருவிட்டு வந்துடும். ஸோ செப்பல் போட முடியாது. ப்ளஸ் காலில் புண்ணு வந்ததுன்னா அது ஆறுறதுக்கு ரொம்ப நாளாகும், மாச கணக்காக வருஷ கணக்காக. சின்னதாக எதேச்சியாக இடிச்சோம்னா கூட புண்ணு வந்துடும். ஏன்னா மத மதப்பு இருக்கிறதுனால நமக்கு தெரியாது எப்போ புண்ணு வருது வரலன்னு தெரியாது. இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. அதோட சேர்த்து அவரால் வந்து நடக்க முடியாத அளவுக்கு காலில் ஒரு மாதிரி வலி, குத்துற மாதிரி வலி, டிங்லிங் சென்சேஷன் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம்ஸ் அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. லெஃப்ட் ஃபுட்டு Foot drop வந்துருச்சு. Foot ட்ராப்னா இப்போ பாதம் இப்படி வந்து இப்படி இறக்குறோம், இப்படி தூக்குறோம், பாதத்தை இப்படி பண்ணுறதுல ரைட் சைடு அவரால் நார்மலாக தூக்கி இறக்க முடியும், லெஃப்ட் சைடு அவரால் வந்து சுத்தமாக தூக்கவே முடியல. இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் ஓரளவு நல்லா தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. கால் விரல் வந்து அசைவு இல்லாமல் போயிடுச்சு, ரெண்டு கால்லையுமே அசைவு இல்லாமல் போயிடுச்சு, இடது காலில் சுத்தமாக அசைவு இல்லாமல் போயிடுச்சு. இங்கே இருந்து அவர் பதினோரு நாள் இருந்தார். பதினோரு நாளும் டே பை டே டெய்லியுமே அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இப்போ காலை ஃபுல்லாக மேலே தூக்க ஆரம்பிச்சிட்டாரு, கால் விரல் ஃபுல்லாக நல்லா அசைய ஆரம்பிச்சிருச்சு, செப்பல் இப்போ டைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு மதமதப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கூடி முழங்கால்ல இருந்து கீழே பாதம் வரைக்கும் மதமதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேஷண்ட் மதமதப்படுறவங்க பாதத்தில் மட்டும் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து பாதத்தில் மட்டும் சொல்லுவாங்க, சிலர் பாதத்துக்கு மேலேயும் சொல்லுவாங்க. இவருக்கு முழங்கால் வரைக்குமே மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப சிவியர் ஆனதுக்கப்புறம் தான் இங்கே வந்தார். நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி, நிறைய நியூராலஜிஸ்ட்டு, பெரிய பெரிய ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே பார்த்துருக்காரு. சர்ஜரி பண்ணுவோம், பட் சர்ஜரி பண்ணாலும் இது இம்ப்ரூவ்மெண்ட் வருமா வராதா அப்படிங்கிறத அவங்களால உறுதியாக சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் அவர் இருந்தார். இங்கே வந்து ஒரு லெவன் டேஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. அவர் போயிட்டு எங்களுக்கு ஒரு வேறு பேஷண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணி அனுப்பி விட்டுட்டாருன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகி நல்லா நார்மலாக நடந்து போனார். ரொம்ப ஹாப்பியாக போனார். இப்போ இந்த வீடியோவில் அவர் அவர் எப்படி ஃபீல் பண்ணார், இங்கே ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், இப்போ எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவார். வாங்க பார்ப்போம். Thank you.
என் பேர் கார்த்தி, ஊர் வந்து தேனி சார். வயசு முப்பத்தாறாவது சார். நான் வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சு வேலை பார்க்குறேன் சார். இந்த கால் numbness Foot drop வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது சார். காலில் வந்து தொடு உணர்வே இல்லை கிடையாது சார். நான் இப்போ ஒரு மூணு இடம் நாலு இடத்துல போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன் சார். அந்த அளவுக்கு ஒன்றும் செட் ஆகலை சார். யூடியூப்பில் பார்த்தேன் சார். முதல்ல நான் பார்த்துட்டு வந்து தான் இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன் சார். இப்போ இன்றைக்கி கூட பதினோரு நாள் ஆகுது சார். ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார். இப்போ ஃபுட் ட்ராப்பும் ஓரளவுக்கு நல்லா எக்ஸசைஸ் எல்லாமே சொல்லித்தராங்க சார். இப்போ நல்லா இருக்குது சார்.
ஓகேங்க சார். காலை எவ்வளோ தூக்குனீங்க, இப்போ எவ்வளோ தூக்குறீங்க சார்?
மொதல் வந்து கால் இவ்வளோ தான் சார் தூக்க முடியும்.
இவ்வளோ தான் தூக்குவீங்க.
ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ எவ்வளோ தூக்குறீங்க சார்?
இப்போ இவ்வளோ இருக்குது சார்.
இவ்வளோ தூக்குறீங்க, இந்த அளவு தூக்குறீங்க.
ஆமாம் சார்.
ஓகேங்க சார். இறக்குங்க. முதல்ல எவ்வளோ தூக்குறீங்க? இவ்வளோ தான் தூக்குவீங்க.
ஆமாம் சார்.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ தான் ஃபுல்லாக தூக்குறீங்க.
ஆமாம் சார்.
நல்லாவே தூக்கிட்டீங்க சார்.
ஓரளவுக்கு தூக்கிடுது சார்.
ஓகேங்க சார். அந்த கால் சார்?
இந்த கால் Foot drop கிடையாது சார்.
Foot drop கிடையாது, numbness மட்டும்தான்.
numbness மட்டும்தான் சார்.
இப்போ ரெண்டு கால்லையுமே மத மதப்பு இருந்தது.
ரெண்டு கால்லையுமே இருந்துச்சு சார்.
சரிங்க சார். குளிர்ச்சி தெரிகிறது, சூடு தெரிகிறதெல்லாம் இப்போ எப்படி சார் இருக்கு?
இப்போ எனக்கு வந்து உள் பாதத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து குளிர்ச்சி ஹீட்டு தெரிய ஆரம்பிச்சிருச்சு சார்.
சரிங்க சார்.
அதே மாதிரி தொடு உணர்வு, இந்த சைனிங் இருக்குது.
ம் ம்
முதல் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு இழுத்தனா சை வலிக்கிட்டு போகும் சார் கால்.
ஓகேங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிரிப்பாக நிற்கிது சார்.
ஓகேங்க சார்.
முதல் இந்த மாதிரி கிரிப்பாக நிற்காது சார். இந்த மாதிரி எதுலையும் ஹைட்டில் ஏற முடியாது. இப்போ ஸ்டெப்பில் ஏறும்போது வந்து Foot drop இருக்கிறதுனால தடுமாறி கீழே விழுந்துருவோம் சார். இட இடற ஆரம்பிச்சிடும் சார்.
இடர ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் சார். இப்போ ஓரளவுக்கு கால் வந்து அதே ஆட்டோமேட்டிக்காக போகுது சார்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி ஸ்பிங்கர்லாம் பார்த்தீங்கன்னா முதல் இவ்வளோ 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 டென்ஷன்லாம் இல்லை சார்.
ஓ, கால் விரல் வந்து இப்படி மடக்கி நீட்ட முடியாது.
வெள்ளம் மடக்கி நீட்ட முடியாது சார். அதே மாதிரி இந்த கவு நார்மல் செப்பல் போட முடியாது சார்.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த கவுனஸ் வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல சார்.
இப்போ பரவாயில்ல, இப்போ விரிஞ்சிருக்கும்.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விரல் இப்படி தான் சார் இருக்கும், இப்படி தான் சார் இருக்கும்.
ம் இப்போ ஒட்டிருச்சு.
இந்த மாதிரி ஒட்டாது சார். ஒட்டி ஆமாம் சார்.
இப்போ பதினோரு நாளில் நல்லாவே ஒட்டிருச்சு சார். ஓகேங்க சார். வேறு என் வேறு என்னென்ன சார் நீங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் அனுபவிச்சிங்க சார்? சரிங்க சார்.
உடம்பு எரிச்சல், பேக் பெயின் ஹெவியாக இருந்துச்சு சார்.
ம்
உடம்புல ஏதாச்சும் ஒரு இந்த numbness வந்ததுலேருந்து ஏதாச்சும் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே தான் இருந்தது.
ஏதாச்சும் ஒரு மெடிசன் எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ம்
இந்த மாதிரி எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கு சார். அதனால் எஃபெக்ட் ஆகி இப்போ அலர்ஜி ஆகி இப்போ தான் சார் நல்லா இருக்கு.
ஓகேங்க சார். இங்கே நாங்கள் உங்களுக்கு எதுவும் மருந்து மாத்திரைகள் கொடுத்தோமா சார்?
இல்லை சார், அதெல்லாம் physiotherapy ட்ரீட்மெண்ட்.
எல்லாமே physiotherapy ட்ரீட்மெண்ட் தான் ஃபுல்லாகவே கொடுத்தோம் சார்.
ஆமாம்.
ஓகேங்க சார். இப்போ நார்மலாக உங்களுக்கு இந்த பாத மத மதப்பு, பாத எரிச்சல் இருந்ததா சார் உங்களுக்கு?
பாத எரிச்சல்லாம் கிடையாது சார்.
எரிச்சல் கிடையாது, மத மதப்பு தான்.
மத மதப்புலேயே பார்த்தீங்கன்னா கால் வந்து எதுலையுமே குத நடந்தால் ஒரு ஜல்லிக்கல்லே நடந்து போனாலும் தெரியாது சார். தெரியாது சார், தெரியாது சார்.
தெரியாது, சுத்தமாகவே தெரியாது.
அதே மாதிரி எதுவும் குத்தி புண்ணாயிருச்சுன்னா புண்ணு வந்து வேகமாகவே ஆறாது சார்.
புண்ணு ஆடுறதுக்கு லேட் ஆகும்.
புண்ணு ஆற லேட் ஆகுது சார்.
புண்ணு ஆனதே தெரியவும் செய்யாது.
தெரியாது சார். ஆனால் அதுக்கு உண்டான எஃபெக்ட் வந்து இந்த மத மதப்பு இல்லாத இடத்துல வந்து பதவலை கட்டுறது, காய்ச்சல் வர்றது, அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும் சார்.
ம் ம் ஓகேங்க சார். வலி சு கல்லில் நடந்தால் கூட வலி தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
வலி தெரியாது சார். தெரியாது சார்.
சரிங்க சார். வேறு என்னென்ன மாதிரியான கண் கஷ்டம்லாம் உங்களுக்கு இருந்தது சார் மத மதப்புனால?
நடந்தால் கால் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் சார். ஒரு பிடிச்சி இழுக்கிற மாதிரி.
பிடிச்சு இழுக்கிற மாதிரி.
இழுக்கிற மாதிரி இருக்கணும்.
இடுப்புலேருந்து பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை பாதம் மட்டும் பிடிச்சு இழுக்கிற பாதம் மட்டும் பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும்.
பாதம் மட்டும். இழுக்கிற மாதிரி இருக்கும். பவர் ஷாக் இருந்துச்சு சார் ஸ்டார்டிங் வந்து.
ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
சுண்டி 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 இழுக்குது.
ஓ, கால் சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும்.
சுண்டி இழுக்குது சார். சரி.
ஓகேங்க sir, thank you sir.
okay.